திருப்பி சேர்ந்துக்கினாலும் சேர்ந்துக்கலாமாமா? சப்போஸ் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு.
சொல்றாங்க, யாருக்கு தெரியும்?
அதாவது சேர்ந்துக்கலாம், திருப்பி எதனா பிரச்சனைனா நம்ம போய் கேட்க முடியாது. சொல்லாம கொள்ளாம சேர்ந்தோம்னா எதுவும் கேட்க முடியாது.
அது சும்மா பேச தானே கீச்சு போட்டு சொன்னா சொல்றது
வந்துட்டு இருந்தாங்க கரெக்டா. அந்த ஒரு டுபாக்கூர் நாய் எங்க இருந்து வந்து தெரியல புறம்போக்கு.
ஆ ஆ.
இல்ல எப்படிதான் வந்து எப்படிதான் வளருதுங்கன்னே தெரியல.
ம், நெறைய பேர்
நம்ம பிள்ளைங்களை பத்தி அவ்வளவு பெருமையா பேசும்போது நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது. இப்படி ஒரு பிள்ளைய பெத்துக்கிறியம்மா, ஐயோ சூப்பர் புள்ளம்மான்றாங்களே. அந்த மாதிரி அவங்க பிள்ளைங்களை அவங்க அம்மா அப்பா பேர் எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நேர்மையா வரவங்களுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது பேசுறதுக்கு.
அதான் அதான்.
மத்தவங்க வந்தாங்க வேலை இருக்குன்னு போனாங்க.
வேலைக்கு போறவங்க நெறைய பேர்.
நானும் ஒரு வாரமா ட்ரை பண்றேன் இதை கிளீன் பண்றதுக்கு.
ம்.
நேத்து அந்த விளாக் ஒண்ணு பார்த்தேன்.
ஆ ஆ.
ஒரு பையன், ஒரு பேச்சுலர் பையன் அவ்வளவு அழகா நீட்டா வச்சுக்கிறான் அந்த வீட்டை. உனக்கு கூட நான் அனுப்பிச்சேன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
சூர்யாவுக்கு அனுப்பிச்சேன்.
ம், இன்ஸ்டாலயா யூடியூப்லயா?
யூடியூப்ல தான்.
சில பேர் வாட்ஸ்அப்லயா?
ம் ம் எல்லாம் ஓடி போயிட்டாங்க.
லைனா ஒரு ஆறு ஏழு வந்துச்சு. அப்புறம் ஆள காணோம்.
ம் பத்தொன்பது கூட வந்துச்சு பார்த்தேன்.
ஆ.
ஆனா எனக்கு அப்பப்போ சம்டைம்ஸ் டிசமாயிண்ட் தெரியல, சம்டைம்ஸ் டிசப்பாயிண்டடே ஆயிடுது எனக்கு.
லைக் ஆறு இருந்தது, அஞ்சு காட்டுது இதுல.
இந்த சேனலை விட்டுலாமான்னு கூட தோணுது.
ம்.
இது ஒரு ஓரமா ஓடிங்க வராங்களோ வரலையா, நம்ம ஆன் பண்ணி விட்டு டெய்லியும் ஒரு நேரத்துக்கு ஆன் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு தான் நினைச்சேன். நீயாச்சும் ஒன்று ரெண்டு ஃபோன் வச்சுக்கிறல, சும்மா என்ன ஒன்று தட்டி விடு, சேட் கணக்கு வரும்.
அதான் போட்டுருந்தேன் நான். ஆ ஆ, ஆ. ஒருத்தர் கூட ஆளே காணோம். நான் வெளிய வச்சுட்டு வந்தேன்னா அது ஆள காணோம்.
ம் போ, நீயாச்சும் பார்த்துக்க.
யார்
ரிப்போர்ட் பண்ணி விட்டேன், அதனால தான் அவன் மெசேஜ் வரல.
ஆ. அந்த ஐடியிலே வந்தாங்கன்னு நினைக்கிறேன்ல.
எத்தனை முறை அதையே தெரியல, நேத்து வந்த மாதிரி இருந்துச்சு அந்த ஐடி. கடைசியில அந்த நாய் லெஃப்ட்.
இன்னொருத்தன் யாரோ.
ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே உறவுகளே, நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு கிச்சன் கிளீனிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு எங்க வீட்டுல. இதெல்லாம் பாக்ஸ்ல வச்சாதான் வைக்க முடியும். நிறைய எதனா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணணும் இந்த பாக்ஸ் டைப் மட்டும்தான்.
இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்ப நெறைய வச்சிருக்கேன்.
இல்லையே, எதுவுமே இல்லையே. நான் என்ன செய்ய, இனிமே எதனா ஒண்ணு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன் நான்.
அதான் ஆர்டர் பண்ணிட்டு இது அத செட் ஆகுது, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு நல்லா இருக்கும்.
ம் தூக்கி கடாசுமா. அந்த பையன் அவ்வளோ அழகா வச்சுக்கிறான்.
சூப்பரா அப்படியே ஆர்டரா அழகா ஒரு பாக்ஸ்னா அது ஆறு பாக்ஸ் அப்படியே அஞ்சு.
ம் அப்படியே கிச்சனை பார்க்கவே கண்ணு கொட்ட முடியல, அவ்வளோ சூப்பரா வச்சுக்கிறாங்க. நம்மளுக்கு இடமே இல்லை.
ஏன்பா?
அழகா இருக்கு.
இந்த காஃபி தூள் வேற அப்படியே இருக்குது. நான் தான் போட்டு குடிக்க மாட்டேன், அவன் குடிப்பான்.
ஆ.
நான் தான் போட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன். இந்த பாக்ஸ் காலியா இருக்குது, என்ன கொட்டிக்கிறதுன்னு தெரியல.
பொரி சாப்பிடுறியா?
நானே நீ லைவ்ல அது மாதிரி எதுவும் திட்டக்கூடாதுன்னு நினைச்சேன், நானே திட்டி விட்டேன். போய் உங்க அம்மா தங்கச்சி கேளு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். பொரி சாப்பிடுறியா?
அவங்க போடுவாங்கன்னா நானும் போடுவேன்.
போய் சாப்பிடுறியா?
So including
ஆ.